Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ lal salaam படத்தோடைய அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் தேர் திருவிழா அந்த பாடல் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று ரிலீஸ் இருந்தது, நம்ம பார்த்துருந்தோம். பாடல் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ குறிப்பாக சொல்லணும்னா இது வந்து ஒரு வில்லேஜ் சைட்லலாம் வந்து கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய திருவிழாக்கள், அங்கே இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய வீட்டில் நடக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ்லாம் இந்த பாடலை கண்டிப்பாக போடுவாங்க. அந்த மாதிரி தான் இருந்தது. ஏன்னா இது கிராமப்புற மத்தியில் அவங்களுக்கு ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு பாடலாக மாறும் கண்டிப்பாக வெகு விரைவில். பாடல் வந்து நல்லா தான் இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஏஆர் ரஹ்மான் கிட்ட இருந்து ஒரு நல்ல பாடல் வந்து ஒரு வில்லேஜ் அந்த ஒரு பேக்ட்ராப்ஸில் இருக்கக்கூடிய பாடல் நம்ம பெற்றிருந்தோம். இந்த நிலையில் இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச் பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி, அதாவது இந்த வாரம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருந்தோம். ஆனால் இப்போ இந்த 4 மாவட்டங்களில் நடந்தக்கூடிய அந்த மழை வெள்ளம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ஸோ இந்த 4 மாவட்டங்கள் வந்து மழை வெள்ளத்தால் மக்கள் ரொம்பவே பாதிப்புக்குள்ளாக இருக்காங்க. ஸோ சென்னையிலேயும் இன்னும் முழுசான மக்கள் இன்னும் மீண்டு அதுலேருந்து வெளியில் வரல. ஸோ அதனால் லைக்கா நிறுவனமாக இருக்கட்டும், ரஜினி சார் இருக்கட்டும், ஃபங்க்ஷன் மாரி எதுவும் நடத்த வேண்டாம், நம்ம வந்து இதை வந்து கொண்டாடுற மாதிரிலாம் எதுவும் பண்ண வேண்டாமே அப்படின்ற மாரி ஒரு சஜஷன் வந்து லைக்கா நிறுவனத்துக்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்களாம். ஏன்னா இந்த நேரத்தில் அதெல்லாம் நல்லாவும் இருக்காது பண்ணால், இல்லைன்னா கொஞ்சம் தள்ளி போடுங்க, உடனே வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காராம். ஸோ ரஜினி சாரோட இன்புட் வந்து அப்படியே அப்படியே உள்வாங்கிக்கிட்டாங்க. ஸோ லைக்கா நிறுவனம் அநேகமாக ஃபங்க்ஷன் தள்ளி போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் தள்ளி போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இன்னும் ஃபைனல் டிசிஷன் வந்து லைக்கா நிறுவனம் தான் எடுக்கணும். அவங்க என்ன முடிவு பண்ண போகிறாங்கன்னு தெரில. அப்படி ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரி இருந்தால் நாளைக்கு கண்டிப்பாக அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்கா ஃபங்க்ஷன் போஸ்ட்போன் ஆகிறதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதில் ஐஸ்வர்யாவுடைய பங்கும் இருக்குது. அவங்களும் என்ன முடிவு பண்ண போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ ஆஸ் எ டேரக்டர் அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதையும் நம்ம பார்க்கணும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு பொங்கலுக்கு தான் படம் ரிலீஸ் பண்ணும்போது நீங்கள் கிறிஸ்மஸ் கழிச்சு கூட நீங்கள் ஃபங்க்ஷன் நடத்திக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இருந்தாலும் லைக்கா நிறுவனத்துக்கிட்ட அந்த முழு பொறுப்பும் கொடுத்துருக்க ரஜினி சார், ஸோ அவங்க என்ன முடிவு பண்ண போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.